Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு Cooking Tips தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குக்கிங்க்கு அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் பூண்டுனா வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம்ல. அது காலை டைமில் வந்து நம்ம அதை உரிக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதை எப்படி ஈஸியாக ப்ரீ ப்ரிப்ரேஷனாக நம்ம உரித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது நம்ம அது இந்த சின்ன பூண்டு இருக்குது பாருங்கள், இது தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து வச்சுட்டு நம்ம ஜஸ்ட்டு தண்ணியை மட்டும் வார்ம் பண்ணிக்கணும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு சூடு காட்டினா போதும். சூடான அந்த தண்ணியில் நம்ம உரித்து வச்ச பூண்டு இல்லை வெங்காயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூண்டை எடுத்து உரிக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கத்தி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கத்தி இல்லாமலே கூட ஜஸ்ட்டு உங்களோட இதுலேயே கூட நீங்கள் கையிலே உரித்து நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து அந்த பூண்டை வந்து தொட்டாலே போதும், அந்த தொலியெல்லாம் ஈஸியாக வந்து நமக்கு வெளியில் வந்துடும். அதுவும் இந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டை வந்து நம்ம உரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதை நான் வந்து என்ன செய்வேன்னா, முன்னாடியே உரித்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. அதுவும் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வார்ம் வாட்டரில் போடும்போது அந்த பூண்டில் எந்த தொலியுமே மேலே அந்த தோலே இருக்காது. சுத்தமாக க்ளீனாக நமக்கு வந்து கிடச்சிரும். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக கூட அரைச்சி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா.